முத்து வந்து சிட்டிக்கிட்ட சண்டை போட்டு கோவமாக வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த உடனே மீனா கிட்ட சொல்லலாம் அப்படி சொல்லிட்டு போகிறாங்க. போன உடனே மீனா வந்து எங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் போட்டிருந்தாங்க அப்படி சொல்லி சொல்கிறாங்க. என்னவா அப்படின்னு சொல்லியும், இந்த மாதிரி சத்யாவுக்கு பிறந்த நாள் வருதான், கோயிலுக்கு வேற கூழ் ஊற்றுறாங்களாம், வாங்க நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே நம்ம முத்து வந்து அங்கே நடந்த விஷயத்தெல்லாம் யோசித்து பார்க்காங்க. சிட்டி கூடயும் சத்யா கூடயும் நடந்த பிரச்சனையை யோசித்து பார்த்த உடனே, இல்லை மீனா நான் வரல, நீ போகாதங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஏன் போகக்கூடாது, ஏன் நீங்கள் வரல அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. அதுக்கு முத்து வந்துட்டு, இல்லை நீ போகாதன்னா போகாத, எனக்கு பிடிக்கல, நீ போகாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு என்ன இது ஒரு பிரச்சனையாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் சத்யாவை பற்றியே நீங்கள் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, உங்களுக்கு ஏன் சத்யாவை பிடிக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறியா, என்ன பிரச்சனை உங்களுக்கும் அவனுக்கும் அப்படின்னு சொல்லி மீனா வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனேவும் எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது, நீ போகாதன்னா போகாத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே ஏன் இந்த மனுஷன் போவேணான்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே மீனா வந்து கிச்சனில் போயிருக்காங்க. அப்போ சத்யா வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, அக்கா நீ என்ன வர்றியா வரலையா அப்படி சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, இல்லைடா தம்பி, இந்த மாதிரி என் மாமா வந்து போவேணான்னு சொன்னார் அப்படிங்க. அப்போ உன் வீட்டுக்காரர் சொன்னால் போக வரமாட்டியா நீ, அப்போ வேண்டாம், நான் பிறந்த நாளும் கொண்டாடல, கோயிலில் கூழும் ஊற்றலை, இருக்கட்டும், நீ நல்லா இரு, அதுவே போதும் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க சத்யா. கட் பண்ண உடனே ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு நம்ம மீனா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஸ்ருதி வர்றாங்க. ஸ்ருதி வந்த உடனே சொல்கிறாங்க நடந்த விஷயத்த. என்ன மீனா, நீங்கள் இன்னமும் அந்த காலத்து பொம்பளை மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் ஏன் உங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறத கேட்குறீங்க? உங்கள் வீட்டுக்கார்ட்ட என்ன நீங்கள் வேலைக்காரங்களா வேலை செய்கிறீங்களா, இல்லை நீங்கள் அடிமையாக தான் இருக்கிறீங்களா? நீங்கள் ஏன் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு தான் உங்கள் வீட்டுக்கு போகணும் வைக்கணும்னு நினைக்கிறீங்க? எங்கே போனாலும் நீங்கள் ஏன் முத்துக்கிட்டே கேட்கணும்னு நினைக்கிறீங்க? முத்து என்ன உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறாரா, இல்லை உங்ககிட்ட சொல்லிட்டு செய்கிறாரா? நீங்கள் மட்டும் ஏன் அவர்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் கேட்காதீங்க. நீங்கள் உங்கள் தம்பி பிறந்த நாளைக்கு போகிறீங்க, கோயிலுக்கு கூழ் ஊற்றுறாங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேவும் நம்ம மீனா வந்து யோசித்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் விஜயா வந்து இந்த விஷயத்தெல்லாம் ஒட்டு கேட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா முத்துவும் மீனாக்கும் சண்டை வரணுனாலே மொத ஆளாக நிற்கிறது நம்ம விஜயாவாக தான் இருக்கும். விஜயா வந்து யோசிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க, முத்து வந்தால் என்னெல்லாம் நம்ம பேசலாம், பிளான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முத்துவும் அதே மாதிரியே வந்துடுறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த உடனேவும் மீனா மீனா அப்படி சொல்லி கத்துறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, இங்கே பாரு, மீனாவும் இல்லை இங்கே மைனாவும் கிடையாது, நீ இப்போ மீனாவை தேடி இங்கே இருக்காத, நீ அவங்க அம்மா வீட்டுக்கு போய் கேளு அப்படின்னு சொல்லிச்சான். என்னது என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து யோசிச்சுக்கிட்டு முறைச்சி பார்க்குறாரு விஜயாவை. அதுக்கு என்னைய ஏன்ப்பா பார்க்குற, என்ன பூ கடைக்காரி பூ கட்டுறவ உன் காதுலையும் சேர்த்து பூவை கட்டிக்கிட்டு போயிட்டா, அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறா, நீ சொல்லியும் கேட்காம போயிட்டா பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொளுத்தி போட்டுறாங்க விஜயா. கொளுத்தி போட்ட உடனே முத்துவுக்கு சரியான கோவம் வருது. உடனே வேகமாகவும் வந்த வேகத்திலேயே நம்ம மீனா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா மீனா வந்து கூழை கரைச்சி ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து சத்யா பார்க்குறாங்க. இன்னும் வந்த ஏதாவது பிரச்சனை பண்ண தான் செய்வார், இவரை வச்சு எப்படினாலும் அக்கா கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுக்கிட்டே இருக்காங்க சத்யா. சத்யாவை பார்த்தோன்னே இன்னும் கடுப்பாகிறாரு முத்து. கடுப்பாகிட்டு என்ன இவ நம்ம சொல்கிறதையும் கேட்கல, என்ன அவனை பற்றியும் நம்ம வெளியில் சொல்லவும் முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு நம்ம மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க. முறைச்ச உடனே மீனா வந்து கூழை ஊற்றி டம்ளரில் கொடுக்குறாங்க. அதை முத்துவும் வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் ஏன் மீனா உனக்கு ஒரு தடவை சொன்னால் உனக்கு உரைக்காதா, நீ ஏன் உங்கள் வீட்டுக்கு வர்ற, நான் தான் சொல்லிட்டு வந்தேன்ல, நீ போகாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க அந்த மாதிரி தம்பி கேட்டேன், சத்யாவும் பாவம் இல்லையா, உங்களுக்கு ஏன் சத்யாவும் பிடிக்க மாட்டேங்கு, என்ன பிரச்சனை உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் என்னதான் பிரச்சனை சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம முத்து வந்து சத்யாவை பார்த்துக்கிட்டு என்னடா சொல்லவா, நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் உங்களுக்கு தான் தைரியம் ஆயிடுச்சே, தைரியமான ஆளுன்னா நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேவும் மீனா வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஏன் அவங்கிட்ட கேட்குறீங்க, என்ன விஷயம்னு சொல்லி சொல்லுங்க. டே சத்யா நீ சொல்லாட்டா என்ன, மாமாவான்னு சொல்ல சொல்லு, இல்லைன்னா நீனாலும் சொல்லுடா, என்னடா நடக்குது இங்கே, எப்போ பார்த்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி மீனா வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனே மீனாவோட அம்மாவும் வந்து கேட்குறாங்க, என்னப்பா தம்பி அவன் மச்சான் தானே, என்னதான் தப்பு பண்ணியான் அதனால சொல்லு, இல்லை என்ன எதுக்கு தான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனை நடக்குது அதனால சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனேவும் இல்லத்த அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லத்த அப்படின்னு சொல்லி நம்ம முத்து மலிப்பிடுறாங்க. உடனே சத்யாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிடுது. ஏன்னா நம்மளை பற்றி எந்த விஷயமும் சொல்ல மாட்டேங்கிறார்ல, அப்போ இன்னும் நம்ம சிட்டி கூட சேர்ந்து எல்லா அட்டூழியமும் பண்ணலாம், ஏன்னா அவருக்கு வந்து சீக்கிரத்தில் பணக்காரங்களாக ஆகணுன்ற ஆசை இருக்குது. அதனால் சத்யா வந்து இன்னும் நம்ம திருட்டுத்தனம் எல்லாம் முளை மாதிரித்தனம்லாம் பண்ணிட்டு பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்த உடனே நம்ம முத்து வந்து மீனா கூப்பிட்டு, மீனா நீ மரியாதையாக வீட்டுக்கு வா, இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கணும்னா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனேவும் நம்ம மீனாவுக்கு கோவம் வருது. நீங்கள் இப்போ சத்யாவை பற்றி என்ன சொல்லணுமோ அதை முதல்ல சொல்லுங்கள், நான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் உண்மையை தான் சொல்ல போகிறேன், நீ வா, நம்ம வீட்டில் வந்து பேசலாம், இங்கே வேண்டாம் அப்படி சொல்லி முத்து சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் இங்கேயே வச்சு சொல்லுங்கள், அவனும் தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அவனுக்கு எல்லா விஷயம் தெரியும் மீனா நீ என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காத, நீ வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனேவா மீனா வந்து இல்லை எனக்கு இப்போயே தெரிஞ்சே ஆகணும், நீங்கள் இந்த கோயிலில் வச்சே சொல்லுங்கள், இது என் மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கேட்டுறாங்க. உடனே நம்ம முத்து வந்துட்டு நான் சொல்கிறது உனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கும், இங்கே இருந்தேன்னா உங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நீ வா நான் வீட்டில் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் இங்கேயே சொல்லுங்கள் அப்படின்னோடனே அப்புறம் தனியாக கூப்பிட்டு போய் நம்ம மீனா கிட்ட சொல்கிறாங்க. அவன் வந்து சிட்டி கூட பேசாத, சண்டை போடாத, அவன் கூட பழகாதன்னு சொல்லி சொல்கிறோம்ல, ஆனால் அவன் வந்து சிட்டி கூட தான் திரிஞ்சிக்கிட்டு இருக்கிறான். ஒரு நாள் அப்படி தான் சிட்டி கூட வண்டியில் போயிட்டு எங்கள் அம்மா கிட்ட போய் எங்கள் அம்மா அப்பா காசு வச்சுருந்த காசை எடுத்தது அவன் தான். அந்த காசை காணும் காணுன்னு எங்கள் அம்மா வந்து தேடிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த காசை திருடுனது அந்த பையோட தூக்கிட்டு போனது இவன் தான். அது வந்து எனக்கு சிசிடி கேமராவில் ஃபுட்டேஜ் கிடச்சிருச்சு. அதை நான் சொல்ல போனதுக்கு தான் சிட்டியை வச்சு என்னை அடிக்க வந்தான். அதனால் நான் அவனை அடித்து கையை ஒடிச்சு விட்டேன். இதை உன்கிட்ட சொன்னால் நீ ரொம்ப மனசு கஷ்டப்படுவியே அப்படின்னு சொல்லிட்டு தான் உன்கிட்ட சொல்லலை. இன்னொன்று, இந்த விஷயம் எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சாலும் அம்மா ஏற்கனவேவும் சத்யாவை பற்றி அசிங்கமாக பேசுகிறாங்க, உன்னையவும் உங்கள் ஃபேமிலியும் பற்றி ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. இது வேற அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க என்ன நினப்பாங்க, இன்னும் உன்னைய அசிங்கப்படுத்தணும்னு தானே நினப்பாங்க, இன்னும் உன்னைய அவமானப்படுத்தணும்னு தானே நினப்பாங்க. அதான் மீனா நான் சொல்லவே இல்லை. அதை இவன் பயன்படுத்திக்கிட்டு இப்போ பாரு, இந்த மாதிரி சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு போகிறேன், எங்கள் கிளைண்ட்டு என்னோட வண்டியில் வர்றவங்க ஒரு ஆஃபரில் வர்றவங்கள ஒரு ஆளை வந்து மிரட்டிக்கிட்டு சிட்டியும் இவனும் சேர்ந்து மிரட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. இவனுக்கு ஏன் சிட்டி கூட வேலை, அதை சொல்லி இவன் காலேஜ் போகிறானா என்ன ஏதுன்னு நீ போய் விசாரிக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லி முத்து வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா கிட்ட சொன்னோடனே மீனாவுக்கு பயங்கர அழுகை வருது. ஐயோ இந்த அசிங்கத்தை நான் எங்கே போய் சொல்லுவேன், அதுக்கு வேற நான் காசை வேற கொடுக்கணுமே, அவங்க காசை வேற திருடுறானே, ஏன் இந்த மாதிரி இவன் இப்படி பண்ணுறியான், என்ன இப்படியாடா அப்பா வளர்த்தாங்க, அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நாங்கள்லாம் எவ்வளோ பூ விற்று இந்த மாதிரி நம்ம சீத்தாலாம் எப்படி படிக்குது, நீ ஏன்டா அவன் கூட பேசுகிற, அவன் கூட ஏன்டா திரியிற, அவன் கூட சுத்தாதன்னு மாமா எத்தனை தடவை சொன்னார், நீ ஏன்டா கேட்காம இருக்கிற அப்படின்னு சொல்லி சத்யாவை பிடிச்சி கத்துறாங்க. கத்துன உடனே சத்யா வந்துட்டு அக்கா அவர் என்ன பார்த்தாரா, சும்மா சொல்கிறாருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன இது ஆதாரத்தோட நிரூபிக்க என்னால் முடியும் சத்யா, நீ வாயை மூடிரு, இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கையை ஓங்கிக்கிட்டு அடிக்க போகிறாங்க முத்து. உடனே வந்து மீனா வந்து தடுத்துறாங்க. இல்லை வேண்டாம், இது இங்கே வச்சு எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம், அப்புறம் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. விட்ட உடனேவும் முத்து சொல்கிறாங்க, மீனா நான் இதனால தான் நான் உன்கிட்ட சொன்னேன், நீ அவனை பற்றி நினச்சினா ரொம்ப வருத்தப்படுவ கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு தான். என்ன இது அம்மாக்கிட்ட நீ சொல்லாத, அம்மாவுக்கு தெரிய வரும் போல் பார்த்துக்கிறலாம், இல்லைன்னா இவன் இல்லைன்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அது எப்படி அத்தை காசை வந்து இவன் தூக்கிட்டு எப்படி ஓடுனியா, என்ன அதை அந்த காசை என்ன பண்ணியா, அது எதுவுமே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. என்ன அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் அவன்கிட்ட கேட்டேன், சிட்டியும் இவனும் சேர்ந்துக்கிட்டு தான் எங்கள் அம்மா கிட்ட இந்த மாதிரி திருடிட்டு பேக்கை பறிச்சுட்டு ஓடிட்டாங்க, அதனால் போலீஸ் கேஸ் கூட நான் கொடுக்காம இருக்கிறேன். இப்போ அம்மாவுக்கு தெரிஞ்சால் எல்லாருமே நீங்கள் உள்ளே போவீங்க, உன்னைய வேற என்னை கூட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம முத்து வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே மீனா ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அழுதுகிட்டு இருக்கியும் சத்யா வந்து அப்படியே நல்லா நிலமாடு கணக்கட்டா நின்றுக்கிட்டு முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க முத்துவேவேவும்.